Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த புதன்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேத பகுதி வாசிப்போம். எபேசியர் நிருபம் ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். தமக்கு முன்பாக தாம் அன்பிலே பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே. அல்லேலூயா. குற்றமில்லாமல் இருப்பதற்காக இந்த பூமியிலே உலகமோ மனிதர்களோ பிசாசோ நம்மளை குற்றப்படுத்தாதபடிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்தாராம்? தமக்கு முன்பாக அன்பிலே பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களும் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டார். இந்த உலகம் உண்டாகிறதற்கு முன்பாகவே உங்களையும் என்னையும் இயேசு தெரிந்து கொண்டாராம். அதுதான் சங்கீதக்காரனாகி தாவீது சொல்கிறான், என் கருவில் உம்முடைய கண்கள் கண்டது என்று சொல்கிறான். ஆகவே இந்த காலைவேளையில் நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், சாதாரணமானவர்கள் நீங்களும் நானும் அல்ல. இந்த உலகம் உண்டாகுவதற்கு முன்பாகவே உங்களையும் என்னையும் இயேசு கண்டார். ஆகவே நம்மளை ரட்சித்தார். அவர் நம்மளுடைய குற்றங்கள், குறைகள், பாவங்கள் எல்லாம் மன்னித்தார். அவருடைய அபிஷேகத்தை தந்தார். அவருடைய மந்தைக்குள்ளேயே நம்மளை வைத்திருக்கிறார். இது ஒரு பெரிய சிலாக்கியம். நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, நீர் எங்களோடு என்னோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.